அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானுடன் இதுவரை இல்லாத அளவிலான மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என அறிவித்துள்ளார். அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் பல்வேறு நாடுகளின் பொருட்கள் மீது அதிக வரி விதித்து வந்த ட்ரம்ப் மறுபக்கம் பல்வேறு நாடுகளுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தங்களையும் முன்னெடுத்துள்ளார். தற்போது ஜப்பானுடன் மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக கையெழுத்தாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 15% வரி விதிக்கப்படுவது. இதில் அமெரிக்காவிற்கு 90% வர்த்தக லாபம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேலும் ஜப்பான் அமெரிக்காவிற்கு 55,000 கோடி முதலீடு செய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியா பொருட்களுக்கு 18% வரியும் விதிக்கப்படும். இதனை தவிர இதுவரை விதிக்கப்பட்ட அனைத்து கூடுதல் வரிகள் ரத்து செய்யப்பட உள்ளன. இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவில் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் இதுவரை இல்லாத அளவிலான வர்த்தக நிபந்தனைகள் கொண்டதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். குறிப்பாக ஜப்பானுடனான உறவு மேலும் வலுப்பெறும் இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவிற்கு ஒரு புதிய பொருளாதார முன்னேற்றத்தையே உருவாக்கும் என அவர் வலியுறுத்தினார்.